வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை இந்து அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் ஆணையர் முரளிதரன் அவர்களை KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வையப்பமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி மலை கோவிலுக்கு தார் சாலை அமைத்தல் மற்றும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு நிரந்தர கட்டிடம் அமைப்பது சம்பந்தமாக ஆலோசித்தனர். கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவனர் ஐயா கோவை செழியன் அவர்களின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு ஐயாவின் திருவுருவப்படத்திற்கு KMDK Namakkal வடக்கு மாவட்டம் சார்பில் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களின் தலைமையில் மாநில விவசாய அணி இணை செயலாளர் DS சந்திரசேகரும் அவர்களும் மாவட்ட செயலாளர் AP Selvaraj அவர்களும் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை தீவுத்திடலில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நேரில் சென்று அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் சென்னை மாவட்ட செயலாளர் இசை பாலு, மாவட்ட தலைவர் செல்வராஜ், கொங்கு நண்பர்கள் சங்க தலைவர் KK Ramesh இருந்தனர். கோவை செழியன் ஐயா அவர்களின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு KMDK சார்பில் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் அவர்கள் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சென்னை கொங்கு நண்பர்கள் சங்க வெள்ளி விழா இல்லத்தில் கோவை செழியன் ஐயா அவர்களின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஈரோடு வெட்டுக்காட்டு வலசு சைவ மாரியம்மன் கோவில் திருவிழாவில் நேற்று ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், பூச்சாட்டுதல், கம்பம் நடுதல், குண்டம் இறங்க காப்பு கட்டுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஜனவரி 3ஆம் தேதி குண்டம் இறங்குதல், பொங்கல் வைத்து அலகு குத்துதல். ஈரோடு வெளிவட்ட சுற்றுச்சாலை 4 வழித்தடமாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்தல், ஈரோடு தாராபுரம் சாலை ஆனைக்கல்பாளையம் பிரிவு முதல் ஈரோடு பெருந்துறை காங்கேயம் சாலை திண்டல் சின்னமேடு வரை மற்றும் குறுக்கு வடிகால் கட்டுதல், தடுப்பு சுவர் கட்டுதல் மற்றும் மைய தடுப்பான் அமைத்தல், புதிய சாலை அமைக்கும் பணியை அமைச்சர் துவங்கி வைத்தார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய சிம் கார்டுகளை வாங்க புதிய கட்டுப்பாடுகள் விதிப்பு. வாடிக்கையாளர்களின் பயோமெட்ரிக் விவரங்களை சரிபார்ப்பது கட்டாயம். மீறினால் 3 ஆண்டுகள் வரை சிறை, ரூபாய் 50 லட்சம் அபராதம் விதிக்கப்படும்.
வருடா வருடம் கார் சந்தை உச்சத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. நடப்பாண்டில் புது புது மாடல்களை களமிறக்கிய நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டில் தங்களின் தயாரிப்புகள் மூலம் சந்தையில் களமாட தயாராகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.